தேவனுடைய வல்லமை உங்களுக்குள் இருந்து வெளிப்பட வேண்டும். தேவனுடைய வல்லமை உங்களிடத்தில் இருந்து வெளிப்பட வேண்டும். தேவனுடைய வல்லமையை நீங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் எழும்பி குதித்து நடந்து ஓடி மற்றவர்களையும் தூக்கி எழுப்ப வேண்டும். நல்லா ரெண்டு கரங்களை தட்டி, ஆண்டவரே உமக்கு நன்றி, எங்களுக்கு அந்த வல்லமையை தாரும் ஆண்டவரே, அந்த வல்லமையை தாரும் ஆண்டவரே. வலது கையை உயர்த்தி, நான் முடவன் அல்ல, நான் எழும்பி நடந்து குதித்து ஓடி மற்றவர்களையும் குதிக்க வைக்கிறவன், வல்லமையை தாரும் ஆண்டவரே. இந்த இடத்துல வெறும் வார்த்தையா கேட்காதீங்க, வெறும் பிரசங்கமா பார்க்காதீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ முடங்கனாய் கடந்தது போதும், நீங்கள் முடவனாய் கடந்தது போதும், வாழ்க்கையில முன்னேற முடியாமல் முடங்கி கிடந்தது போதும், பினான்சியல்ல முடங்கி கிடந்தது போதும், வியாதிப்பட்டு முடங்கி கிடந்தது போதும், வருத்தத்தோடு முடங்கி கிடந்தது போதும். கண்களை மூடி, ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, இனி நான் முடவன் அல்ல, இனிமேல் நான் எழும்பி குதித்து நடக்க போகிறவன். இந்த காலை பொழுதுல கர்த்தருடைய வல்லமை உங்களை முழுமையாய் மாற்ற உள்ளது. கர்த்தருடைய வல்லமை இன்றைக்கு உங்களை தொட காத்து கொண்டிருக்கிறது. உங்க